ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இப்போது உன் மனதில் ஒரு நல்ல காரியம் செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கிறாய். நான் உனக்கு வாக்களிக்கின்றேன். நீ மனதில் பல கனவுகளோடு இருக்கும் அந்த நல்ல விஷயம் நிச்சயம் நடக்கும். நிச்சயம் அதை உன்னால் செய்ய முடியும். உன் நல்ல மனதிற்காக உன் வீட்டிலும் உன் வாழ்விலும் இனி ஒவ்வொரு நன்மையாக நடத்தப் போகிறேன். ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் ஒரு முக்கியமான முடிவெடுக்க வேண்டிய நேரத்தில் பலரும் உன்னை குழப்பமடைய செய்வார்கள். ஆனால் உனக்கு எது நல்லதென்று உன் மனதிலிருந்து நான் உனக்கு உணர்த்துவேன். அடுத்தவர்களின் வார்த்தைகளுக்கு செவிசாய்க்காமல் உன்னுள்ளே இருந்து உன் நலனுக்காக மட்டும் யோசித்து சரியான ஒரு முடிவினை நான் உனக்கு அவ்வப்போது சொல்லிக்கொண்டு இருக்கிறேன். என் வார்த்தைகளுக்கு ஒரு முறையாவது செவி சாய்த்து பார். உன் வாழ்வில் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை உணர்வாய். ஒரு சிலர் உன்னை விமர்சனம் செய்யலாம். ஒரு சிலர் உன்னிடமே என்னை பற்றி கூட விமர்சனம் செய்யலாம். அதற்கெல்லாம் நீ செவிசாய்த்து கோபமோ கவலையோ பட வேண்டாம். இங்கு எதையும் நிரூபிக்க உன் வாழ்வின் நல்ல மாற்றத்தின் மூலமே முடியும். உன் கவனம் உன் வாழ்வின் நல்ல மாற்றத்தின் மீதே இருக்கட்டும். அவசியமற்ற விமர்சனங்களுக்கு நீ பதில் கூற வேண்டாம். நீ வாழும் வாழ்வே அவர்களுக்கு பதில் கூறட்டும். என் தங்கமே, நீ உடைந்து போகும் பல நேரங்களில் பல ரூபங்களில் நான் உனக்கு ஆறுதலாக அவ்வப்போது வந்து பேசுவது உன் கண்ணீரை துடைக்கவும் உன்னை ஆறுதல் படுத்தவும் மட்டுமல்ல, எந்த நிலையையும் கடக்க உன்னால் முடியும். தளர்ந்து போகாமல் அடுத்த கட்டத்திற்கு செல் என்று உன் கையை பிடித்து நானே அழைத்து செல்கிறேன் என்பதை உனக்கு உணர்த்துவதற்காகவே. அதனை உணர்ந்து அடுத்த கட்டத்திற்கு செல்ல தயாராக இரு. அதை விட்டு இருந்த இடத்திலேயே நின்று கொண்டு கண்ணீர் சிந்தாதே. நீ முயற்சி செய்தால் மட்டுமே எதுவும் உன்னால் செய்ய முடியும். என் பிள்ளையே, படைப்பின் காரணத்தை புரிந்து கொள்வது மனித வாழ்வினிடையே கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும்.
அந்த காரணத்தை புரிந்து கொண்டால் இந்த மனித வாழ்க்கையே எளிதாகி போய்விடும். அதற்கான உன்னுடைய தேடலில் நீ இன்னும் ஆரம்ப படியில்தான் இருக்கிறாய். மாயைகள் கண்ணை மறைத்து கொண்டு இருக்கின்றன. மாயைகள் மறையும் பொழுது இறைவனின் அருட்காட்சி புலப்படும். உனக்கு துணையாக நான் இருந்து உன்னை வழி நடத்துவேன். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.